தனி பெருந்தலைவரே தாயவரே என் தந்தையரே பெருந்தயவுடையவரே பனி பருத்த எனையாண்ட பரம்பரரேயம் பார்வதி உரைஞானம் பதி சிதம்பரரே. இனி செரு பொழுதேனும் தாழ்த்திடல் வேண்டா இறையவரே உமை இங்கு கண்டல்லால் அனிச்சய உலகினை பார்க்கவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே. பெறுவது நுமையன்றி பிரிதொன்றும் விரும்பேன் பேசல் நும் பேச்சன்றி பிரிதொன்றும் பேசேன் உருவது நும் அருளன்றி பிரிதொன்றும் உவவேன் உன்னல் உம் திறனன்றி பிரிதொன்றும் உன்னேன் மறுநெறி தீர்த்தனை வாழ்வித்து கொண்டீர் வள்ளலேனும் திருவரவு கண்டல்லால் அறுசுவை உண்டி கொண்டு அருந்தவுமாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே. கரும்பிடை ரதமும் கனியில் இன்சுவையும் காட்டியன் உள்ளம் கலந்து இனிக்கின்றீர் விரும்பினும் பொன்னடிக்கு ஆட்பட்டு நின்றேன் மேல் விளைவரியிலேன் விச்சை ஒன்று இல்லேன் துரும்பினும் சிறியேனை அன்று வந்து ஆண்டீர் தூயனும் பேரருட்சோதி கண்டல்லால் அரும்பெறல் உண்டியை விரும்பவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே. தடுத்தனை ஆட்கொண்ட தந்தையரே என் தனி பெருந்தலைவரே சபை நடத்தவரே தொடுத்தொன்று சொல்கிலேன் சொப்பனத்தேனும் தூயனும் திருவருள் நேயம் வெண்டறியேன் விடுத்திடில் என்னை நீர் விடுப்பன் என் உயிரை வெறு உள கருத்தெல்லாம் திருவுள தருவீர் அடுத்து இனி பாயலில் படுக்கவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே.
காசையும் பணத்தையும் கன்னியர் தமையும் காணியின் ஆட்சியும் கருதிலேன் கண்டீர். நேசனும் திருவருள் நேசம் ஒன்றல்லால் நேசம் மன்றிலை இது நீரறியீரோ. ஏசல் அகற்றி வந்து என்னை முன்னாண்டீர் இறையவரே உமையின்று கண்டல்லால் ஆசையின் பிறரொடு பேசவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணையினும் மீதே. என் பொருள் என் உடல் என் உயிர் எல்லாம் ஈந்தனன் உம்மிடத்து எம் பெருமானீர். இன்பொடு வாங்கிக் கொண்டு என்னை ஆட்கொண்டீர். என் செயல் ஒன்றிலை யாவும் நும் செயலே. வன்பொடு நிற்கிலீர் என்பொடு கலந்தீர். வள்ளலேனும் திருவரவு கண்டல்லால் அன்பொடு காண்பாரை முன்பிட மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணையினும் மீதே. திருந்தும் என் உள்ளத் திருக்கோயில் ஞான சிந்திபுரம் என சத்தியம் கண்டேன். இருந்தருள்கின்ற நீர் என் இரு கண்கள் இன்புற அன்று வந்து எழில் உரு காட்டி வருந்தலை என்றனை தேற்றியவாறே வள்ளலே இன்று நும் வரவு கண்டல்லால் அருந்தவர் நேரினும் பொருந்தவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதீர் ஆணையினும் மீதே. கரைக்கணம் இன்றியே கடல் நிலை செய்தீர் கருணை கடற்கு கரைக்கணஞ்செய்யீர். உரைக்கணவாத உயர் உடையீர் என் உரைக்கணவிப்பி பல உதவி செய்கின்றீர். வரைக்கண என் குணமா நிதியானீர் வாய்மையில் குறித்துனும் வரவு கண்டல்லால் அரைக்கணமாயினும் தரித்திட மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணையினும் மீதே.
மடுக்கனும் பேரருள் தன் அமுது எனக்கே மாலையும் காலையும் மத்தியானந்தும் கடுக்கும் இரவினும் யாமந்தும் விடியர் காலையினும் தந்து என் கடும் பசி தீர்த்து இடுக்கு நற்றாயொடும் இணைந்து நிற்கின்றீர். இறையவரே உம்மை எங்கு கண்டல்லால் அடுக்க வீழ் கலை எடுத்து உடுக்கவும் மாட்டேன். அருட்பெருஞ்சோதியீர் ஆணை நும் மீதே. கருத்துரைக்கின்றவர் கழித்து உரைக்கின்ற காலை ஈதன்றே கருத்துள்ளறிந்தேன். நிறுத்து உரைக்கின்ற வல் நேர்மைகள் இன்றி நீடொளி பொற்புது நாடகம் புரிவீர். சிறுத்து உரைக்கின்றவர் தேர்வதற்கு அறியீர். சிற்சபையீர் எனை சேர்ந்திடல் வேண்டும். அறுத்துரைக்கின்றேன் நான் பொறுத்திட மாட்டேன். அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே.